வாழ்க நிரந்தரம் வாழ்க தமிழ் மொழி வாழிய வாழியவே. வானம் அளந்தது அனைத்து மலர்ந்திடு வன்மொழி வாழியவே. ஏழ்கடல் வைப்பினும் தன்மனம் வீசி இசை கொண்டு வாழியவே. எங்கள் தமிழ் மொழி எங்கள் தமிழ் மொழி என்றென்றும் வாழியவே. தமிழ் அன்னைக்கு என் முதல் வணக்கம். அவையோர் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். புத்தகமே என் சுவாசமான கதை காரணத்தை உங்களோடு பகிர விளைகிறேன். புத்தகங்கள் இறப்பே இல்லாத படைப்புகள், காலத்தால் அழியாத ஓவியங்கள், கரையான் அரித்துச் செல்லும் வெற்று காகிதங்கள் அல்ல புத்தகங்கள். மாறாக நம்மை நம் கனவுகளை நோக்கியும் இலக்குகளை நோக்கியும் அழைத்துச் செல்லும் கலங்கரை விளக்கங்கள் இவை. புத்தகத்தை நான் ஏன் வாசித்தேன் தெரியுமா? நீரளவே ஆகுமாம் நீராம்பல், தான் கற்ற நூலளவே ஆகுமாம் நுண்ணறிவு. இது அவ்வை பாட்டி. உடலுக்கு உடற்பயிற்சி, மனதுக்கு புத்தக பயிற்சி. இது சிக்மண்ட் ஃப்ராய்டு. வாழ்க்கை நொந்து போய்விட்டதா? புத்தகத்தை எடுத்து படியுங்கள். இது இங்கர்சால். இவர்கள் கூறியதால் மட்டும் நான் வாசிப்பை நேசிக்கவில்லை. சில வரலாறுகளை படித்தேன். புத்தகம் வாசித்து தடமாறி இருந்த சில மனிதர்களின் வாழ்வு தடம் பதித்து நின்றுள்ளது. புத்தக வாசிப்பை நேசிப்பவர்கள் சமூகத்தையும் நேசித்துள்ளார்கள். ஆம், செருப்பு தைக்கும் தொழிலாளியின் மகன் ஆபிரகாம் லிங்கனின் மனதில் அமெரிக்க ஜனாதிபதியாகும் விதையை போட்டது அவர் இளவயதில் வாசித்த ஜார்ஜ் வாஷிங்டன் புத்தகம். மகாத்மாவின் சத்திய சோதனை புத்தகம் மார்ட்டின் லூதர் கிங்கை உருவாக்கியது. எட்டர்னல் வெலாசிட்டி என்னும் புத்தகம் அப்துல் கலாமை விஞ்ஞானியாக்கியது. என்னையும் அறியாமல் பல புத்தகங்களை புரட்டத் தொடங்கினேன். சில நிகழ்வுகளில் மெய் சிலிர்த்து போனேன். மாவீரன் அலெக்சாண்டருக்கு பாரசீக மன்னர் தங்க பேழை ஒன்றை பரிசாக அளிக்கிறார். விலை உயர்ந்த தங்க பேழையில் விலை உயர்ந்த ஆபரணங்களை வைக்கலாம் என அமைச்சர்கள் ஆலோசனை கூற, அலெக்சாண்டர் தங்க பேழையினுள் என்ன வைத்தார் தெரியுமா? ஹோமர் எழுதிய இலியட் புத்தகத்தை. எட்டயபுரத்து மகாராஜா கொடுத்த பணத்தில் வீட்டுக்கு பொருட்கள் வாங்கி வருவதாக வீராப்பாய் செல்லம்மாளிடம் சொன்ன பாரதி வரும்போது என்ன வாங்கி வந்தார் தெரியுமா? மூடை மூடையாய் புத்தகங்கள். செல்லம்மாள் விழி பிதுங்கி நிற்க, அழியும் செல்வத்தை கொண்டு அழியா செல்வத்தை வாங்கி வந்துள்ளேன் செல்லம்மா என்று பெருமிதத்துடன் கூறினார் பாரதி. ஆம், 10 பறவைகளோடு பழகி பாருங்கள், நீங்கள் பறவையாக பறக்க முடியாது. 10 நதிகளோடு பழகி பாருங்கள், நீங்கள் நதியாக ஓத முடியாது. 10 புத்தகங்களை வாசியுங்கள், நீங்கள் 11வது புத்தகமாக வாசிக்கப்படுவீர்கள். நானும் இப்பொழுதெல்லாம் நிறைய புத்தகங்களை வாசிக்க ஆரம்பித்துள்ளேன். பில்கேட்ஸ் மாதிரி வருடத்திற்கு 52 புத்தகங்கள் வாசிக்க வேண்டும். சிறையில் இருந்த போதிலும் புத்தகம் வாசித்த நேரு, நெல்சன் மண்டேலா போன்று நான் எங்கேயும் எப்போதும் புத்தகம் வாசிக்க வேண்டும். கன்னிமாரா நூலகத்தையே கரைத்து குடித்த அண்ணா போன்று நான் என் நூலகத்தை கரைத்து குடிக்க வேண்டும். என்னை போன்று உங்களையும் மாற வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம். யோகேஸ்வரி, ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளி, மரக்காத்தூர், சிவகங்கை மாவட்டம்.